நமது அன்பின் அழைப்பை ஏற்று வந்திருக்கும் விஸ்வநாராயணன் அவர்கள் நிறைவுரையை வழங்குவார் என்பதை கூறிக்கொண்டு அவரை நிறைவுரை வழங்கும்படி அழைக்கின்றேன்.
முன்னதாக இந்த அருமையான நிகழ்வினை ஏற்படுத்தி கொடுத்திய தூத்துக்குடி முத்துநகரின் மைந்தன் மைந்தன் அருமை சகோதரர் கவிநிலவு மாணிக்கம் அவர்களுக்கு வழக்கறிஞர் சக்தி கார்த்திக் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வில் இந்த நிகழ்வில் பல்வேறு கலைகளை ஊக்குவிக்கும் முகமாக மக்கள் கலைக்குழுவை நடத்தி வரும், இந்த கலைகள் அழியாமல் இருப்பதற்காக மக்கள் கலைக்குழுவை நடத்தி வரும் அன்பு சகோதரர் காசிராஜன் அவர்களுக்கு வழக்கறிஞர் செந்தில்குமார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள். இந்த நிகழ்வு சிறப்பாக அமைய கோநகர் நாடு செவிலியர் கல்லூரியுடைய உரிமையாளர் மரியாதைக்குரிய மைதிலி முத்துவேல் அவர்களை விழாமேடைக்கு அன்போடு அழைக்கின்றேன். ரொம்ப சிறப்பானதுமா இந்த இந்த இடத்துக்கு இந்த கலைகள் அழியாமல். வாங்க வாங்க சேர்ந்து.